சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியை டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகளை போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் சிபிஐ துறையினர்கள் முயற்சி செய்து வருகிறார்கள். எதற்காக, என்ன காரணம், வாக்குமூலத்தை கொடுத்த ஜாபர் சாதிக் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி பற்றியான தகவலை வெளியிட்டிருக்கிறாரா என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக போதை மருந்து கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்கள் அனைத்து தகவல்களையும் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குமூலமாக கொடுக்கப்பட்டார் என்று கூறி அவரை சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு யார் மூலமாக போதை மருந்துகள் வாங்கப்படுகிறது, எந்த நாடுகளுக்கெல்லாம் விற்கப்படுகிறது என்ற அனைத்து வாக்குமூலமும் பெறப்பட்டது. இந்த நிலையில்தான் லாபம் பணத்தை யாரிடம் கொடுத்து வைத்திருக்கிறார், எதிலெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார் என்ற விசாரணை நேற்று இரவு நடைபெற்ற நிலையில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கிய ஜாபர் சாதிக் அவர்கள் முதல் படமான மங்கை என்ற படத்தை இயக்குனர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி இயக்கியதாகவும் இதில் பல கோடிகள் லாபம் அடைந்ததாகவும் பொய்யான கணக்குகளை எழுதியுள்ளாரா ஜாபர் சாதிக் என்ற விசாரணையின் அடிப்படையிலும் கிருத்திகா உதயநிதி அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் இந்த படத்தில் வழங்கப்பட்டது, மேலும் இதற்கு ஜிஎஸ்டி பிடிக்கப்பட்டதா, ஹவாலா பணமாக மாற்றப்பட்டதா அல்லது நேரடியான பணமாக மாற்றப்பட்டதா என்ற அனைத்து விசாரணையும் இன்று இரவுக்குள் கிருத்திகா உதயநிதி அவர்களை விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகளை தான் தற்பொழுது போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செய்து வருவதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு முன்பாக தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள், போதை மருந்து கடத்தல், கள்ளச்சாராயம், குட்கா போன்றவை அதிக அளவில் காணப்படாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை அனைத்தும் திமுகவினர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வளமான மாநிலமாக தமிழகம் இருந்த நிலை மாறி தற்பொழுது போதை மருந்து கடத்தல் மாநிலமாக தமிழகம் உருவாகி கொண்டிருப்பதாக விமர்சனங்களும் எழுப்பப்பட்டு வருகிறது. சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவிக்கு இதில் தொடர்பு இருந்தால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.